சிம்பிளாக ஹெல்த்தியாக mutton chukka கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் பண்ணிடலாம். ரைஸ், சப்பாத்தி, நான், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். மட்டனில் விட்டமின் B12 இருக்கிறதுனால போன் ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்ப நல்லது கூட. முதல்ல mutton chukka மசாலாவுக்கு நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, தேங்காய், முந்திரி, வரமிளகாய், ஜீரகம், கொத்தமல்லி, சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். கசகசா 1 டீஸ்பூன்லேருந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் ஆயில் ஊற்றி வதக்கணும்னு அவசியமே இல்லை. ஸோ இதுதான் வந்து mutton சுக்காவோட மசாலா. இதெல்லாம் போட்டுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். கரகரப்பாகவும் நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ குக்கரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறமா ஸ்பைசஸ் போட்டுக்கிறோம். கருவேப்பிலை, இப்போ வந்து சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். ஓரளவுக்கு லைட் ப்ரௌன் ஆகணும். இதுலேயே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு வெங்காயம் வதங்கினா தான் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ தக்காளி ஒரு 4 தக்காளி போட்டுக்கலாம். கிரேவிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். தக்காளி ரொம்ப பிடிக்காதவங்க 1 இல்லைன்னா 2 தக்காளி கூட இதுக்கு பர்ஃபெக்டாக தான் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொடி, மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள், ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். முதலே நம்ம பெப்பர் எல்லாம் வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி அரைச்சதுனால இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு பெப்பர் போடணும்னு அவசியமே இல்லை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா mutton ஒரு 1/2 கிலோ mutton. நீங்கள் போன்லெஸ் எது வேணாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து வெஜிடேரியனாக இருக்கும்போது இதில் வந்து உருளைக்கிழங்கு, மஷ்ரூம், பன்னீர் இந்த மாதிரி காலிஃப்ளவர் மாதிரி வந்து வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணியும் பண்ணலாம். பிடிக்கலனா இதுலேயே சிக்கன், சோயா கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். ஸோ நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து பொடி, அரைச்சி வச்ச பொடி, இதுதான் வந்து மட்டன் சுக்காவோட பேசிக் பொடி. அதை வந்து நம்ம போட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணால் போதும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 விசில் நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா mutton நல்லா பஞ்சு மாதிரி ரெடி ஆகிடும். ஏன் நம்ம 10 விசில் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு சில mutton வந்து பார்த்திங்கன்னா வேகாமல் இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து கண்டிப்பாக 8 விசில் வந்து நீங்கள் விடணும். 8லேருந்து 10 விசில். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வேகும். அந்த போனில் இருக்கிற அந்த சத்துக்களை இறங்கும். அப்படிங்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது ஸ்போர்ட்ஸில் இருக்கிற குழந்தைகளுக்கு இது கண்டிப்பாக கொடுக்கணும். நான் சொன்ன மாதிரி 8 to 10 whistle வச்சுருங்க மீடியம் ஃப்ளேமில்.
இது வந்து இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். உங்களுக்கு ஆயில் பிரிஞ்சு வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்கும். இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனலுமே இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ்.இன்ங்கிற வெப்சைட்டையுமே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயுமே 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.